புதிய அணை கட்டணம் அரசு அனுமதி கட்டக்கூடாது அணை உறுதித்தன்மையோட இருக்குதுன்னு ஆய்வு செய்தவெல்லாம் சொன்ன பிறகு அது வீண்முது நீங்க அந்த அணை பழகினமா இருக்குதா அணை பலகினமா இருக்குதா அணைக்கு உள்ளார் அணை ஒரு அணையை கட்டுருவோம் நீங்களும் கொஞ்சம் போடுங்க நாங்களும் கொஞ்சம் போடுறோம் அந்த அணை அப்படியே இருக்கட்டும் அது பலகினமா இருக்குதுல்ல அணைக்கு உள்ள ஒரு அணையை கட்டிடுவாங்கள தானே அதையே இடிச்சிட்டு கட்டணும் அதுக்குள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் கட்டின பெண்ணிக்கு பைத்தக்கார ஒன்றும் இல்லை இல்ல அது ஏற்க முடியாது வேற ஏதாவது கேள்வி அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்க ரெண்டையும் வந்து கிழிச்சு தூர போடுவோம் அது ரொம்ப நாள் இல்லை அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கவுங்க சேட்டைக்கு செஞ்சுட்டு இருக்கிறீங்க எங்க வல்லுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்கு இந்தியனுக்கு வள்ளுவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லு எங்க தாத்தா காலத்துல எங்க பாட்டன் காலத்துல இந்தியா இருந்ததா இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா இதெல்லாம் சேட்டர் புரியல விட மாட்டோம் அது என்ன எனக்கு எல்லாம் ஒரு வேலையும் இல்லப்ப தேர்தல் முடிஞ்சிடுச்சுல திறந்து காட்டி பாப்போம் நீங்க என்ன சொல்றோம்னே புரியாம வேலை செஞ்சா அப்படி ஊரா என் நிலம் முழுக்க நச்ச அலைகளை நிறுவனது யாரு இந்த ரெண்டு திராவிடம் இந்த இந்திய இந்த ரெண்டு கட்சிகள் தான் இந்த இந்திய கட்சிகள் தான் சேட்டு அதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன் எட்டு வழி சாலை போடுவேன் அத பண்ணுவேன் இத பண்ணுவேன் வள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வு மையம் கட்டுவேன் நினைச்சு பெருமைப்படுது ராமர்ல நானே ராமர் அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கட்டி அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பாத்தீங்கல்ல சொல்றாரு நானே பரமாத்மாங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவிய பரமாத்மா அனுப்பிச்சு வச்சிருக்காரு பாருங்க கால கொடுமைதான் வேற ஏதாவது கேளுங்க அதுதான் நீங்க சரியான ஆண் மகனா வீர மகனா இருந்தா ஏப்ரல் பத்தொன்பதுக்கு முன்னாடி பேசி இருந்திருக்கணும் இந்த பேச்சை எல்லாம் ஒடிசால எங்கால கார்த்திகை பாண்டியம் போய் அச்சீவ் மினிஸ்டர் ஆக போறான்னு அங்க போய் பேசுறீங்க இப்ப தெரியுதா தமிழ் தேசியம் பேசுறது எங்களுக்கு எங்க அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா இப்ப நீங்க அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க பீகாரியா பஹாரியா நீ நிதிஷ்குமார் கேட்கும் போது நீங்க எதுவும் பேசல பஞ்சாப்ல போய் பஞ்சாப் பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது போது யாரு நீங்க பேசல ஆனா நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது சாவனிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க இனவெறி சிறங்கு சோரி எல்லாம் இருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க எங்க ஆளு அவன் இந்திய இல்ல நாங்க இந்திய இல்ல ஒத்துக்கிறீங்கல்ல இங்க யாரு இந்தியன் இல்லை ஒரு குஜராத்தி இந்தியாவாலாம் நாங்க எங்க கூடாது எங்க மாநிலத்தை அறுபது வருஷமா எவ்வளவு வேணா ஆண்டுகிட்டு இருப்ப நான் வேடிக்கை பார்த்துருக்கணும் ஆளலை இன்னும் ஆள போ ஆளல அவர் இன்னும் முதலமைச்சர் ஆளல ஆள போறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளவு பேசுறியே நீ அப்ப அறுபது வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க நாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆள துடிக்கிறோம் அதுவே ஆகாது ஐயோ பாசிசம் சாவணிசம் இன வெரி வெறுப்பு அரசியல் இதெல்லாம் பேசினேன் வேற இப்ப பதில் சொல்லணும்ல என் மண் என் மக்கள் நடந்தார்கள் அண்ணாமலை அவர்கள் அருமை அன்பிய தம்பி இந்த அமித்ஷா பேச்சுக்கு என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரிச்சி நோடில்லா தமிழ்நாடு நோடில்லா இடத்துற ஒரு கன்னடியான்னு பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால இன்னும் முதலமைச்சர் ஆகலை எங்கால ஆகிறாலும் ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கல்ல இதை நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா பெரும் தலைவர் நேர்மையான தலைவராக இருந்தா ஏப்ரல் பத்தொன்பது முன்னாடி பேச்சு இருந்திருக்கணும் எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல ஊரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்க கிட்ட இருக்கு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை ஒப்படைச்சின்னு ராமர் கோயில் சாவி ஏன் வீட்டுல இருக்கு அது தெரியாதா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது ஏன் வீட்டுலதான் இருக்கு தேவையான கேட்டு வாங்கிட்டு போங்க

அங்க போய் எதுக்கு அரசு ஆட்சியில் போய் அரசு அதிகாரத்தில் போய் கலக்குறீங்க நீங்க சொல்லுங்க இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்க நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீங்க பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் ஹேன்னு பேச தெரியுதுல எந்த நாட்டுக்கு அனுப்பு அவ்வளவு இஸ்லாமிங்கிறத நாட்டு அவன் கொடுக்குற காசு வாங்கி மக்கனே திங்க தெரியுதுல அப்புறம் நூறானுக்கு ஊட்டி விட உள்ளவன் சாப்பிட்டா கொண்டு விடுவிய இது ஒரு தர்மமா கர்மமா என்னது இது மாட்டு கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி அத பெருமையா பிரதமரே பேசுறாரு இல்லையா எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறாரு அந்த நாடுகள் அரபு நாடுகள்லாம் போய் அங்க நிற்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்ப அங்க பேச வேண்டிதானே அரபு நாடுகள போய் இந்து கோயில திறந்து வச்சுட்டு பெருமையா பேசுறீங்களா அங்க கோயில திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதேங்குறார் அது ஹராம்ங்கிறாரு என்ன அந்த கோட்பாட்டுல உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை நீங்க இருந்த முறை எவன் ராபட்கலைவன் வாரிசு இவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதியை தீண்டாமை இழிவுல இருந்த பறையம் பரல்லன் சக்களியன் அறுக்கறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பறப்பயல என்ன பாயா மான்னு முஸ்லீம்மா மருந்தான் வாங்க பாய் என்ன பறையனா இருக்கிறது பாயா இருக்கிறது மெல்ல மாறி போனோம் அவ்வளவு சாதிய இழிவு தீண்டாமையில வச்சு கொடுமைப்படுத்தின மதத்துக்குள்ள போய் நிம்மதியா இடிச்சா தாங்க குதிச்சா செக்குல போட்டு ஆட்டுற மனநிலை என்ன நீ அரசியல் பேசு மனிதம் பேசு சந்திர மனத்துக்கு ராக்கெட் விடுறங்கிற இங்க காத்து இல்ல இங்க தண்ணி இல்ல இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்ல போரிக்கணக்கா செலவழிச்சு சந்திரா எனக்கு ராக்கெட் விடுறேன் அங்க விடுறேன் சூரியனை போய் பாக்குறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கும் சூரியன் இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன சூரியனா அந்த திமுக சின்ன ஒன்னு பக்கத்துல சூரியன் என்ன தேவை ஒரு காமெடி பின் அலை இருக்கு இதுல இருந்து தெரியாது கட்டக்கூடாது தம்பி இல்ல இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கல இவங்க கட்சி ஆச்சு இவங்க கூட்டணி கட்சி தானே இவங்க கூட்டணி கட்சி தானே எங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ் என்ன பண்ணுது இங்க இருக்கிற தலைவர்கள் அங்க இருக்கிற தலைவரோட பேச கட்டாத சொல்ல முடியாதா மேகதாத்துல அன்னை கட்டாதே இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள் அங்கயே பேசுவாங்களா இப்ப தெரியுதா தமிழ் தேசிய அரசியல் ஏன் தேவைப்படுதுன்னு தமிழகத்துல தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா ஜனதா வந்து உருவாடு கொண்டு அண்ணாமலை சொல்லி பாக்கிறாங்க அங்கிச்சு நின்னு போட்டிட்டு ஆன்மகனா காட்டு நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிஜுவலா இண்டிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கழிச்சுட்டு போயிருக்கேன் யார் மூணாவது பெரிய யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிரும்ல தனிச்சு கூட்டணியா நீட்டு கூட்டிக்கிட்டு கூடாது ஒண்டி கொண்டி நீ சிங்கமா நிக்கணும் தனிச்சு சண்டை போடணும் அவன் ஆண் மகன் அவன் தான் வீரன்